தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த அற்புதமான பயனுள்ள தகவல் அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருகிறது. தை மாதம் வரும் பௌர்ணமி திதியை தான் தைப்பூசமாக கொண்டாடுவோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருக்க துவங்க வேண்டும் என்றால் இன்றிலிருந்து விரதம் இருந்தால் நாற்பத்தி எட்டு நாளை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்வது, விரத நாட்களில் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது, ஆன்மீகம் சார்ந்த பதிவை தொடர்ந்து இப்பொழுது நீங்கள் கேட்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளை புதன்கிழமை உங்களுடைய முருகர் விரதத்தை துவங்கினால் தைப்பூசம் அன்று நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்த பலனை நீங்கள் பெறுவீர்கள். நாற்பத்தி எட்டு நாள் எங்களால் விரதம் இருக்க முடியாது, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்க முடியும் என்றால் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி விரதத்தை துவங்கினால் தைப்பூசம் முடியும் வரை இருபத்தி ஒரு நாள் கணக்கு வரும். விரதம் இருப்பவர்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்வது? ரொம்பவும் கடுமையான விரதத்தை மேற்கொள்ள வேண்டுமா? தினமும் எழுந்து தலைக்கு குளித்து முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை சுற்றி வந்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தால்தான் பலன் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. உங்களால் இது எல்லாம் செய்ய முடியும் என்றால் செய்யலாம், சிறப்புதான், தவறொன்று கிடையாது. ஆனால் நாங்கள் தினமும் வேலைக்கு செல்ல வேண்டும், குழந்தைகளை பார்க்க வேண்டும், எங்களுக்கு இத்தனை நேரம் இல்லை, இவ்வளவு விஷயங்களை கடைபிடித்தால் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்காது என்பவர்கள் என்ன செய்வது? அவர்களுக்கு வீட்டை சுத்தபத்தமாக இருங்கள், வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடம்புக்கு மட்டும் குளித்தால் போதும். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளித்தால் போதும். அசைவம் சாப்பிடக்கூடாது, அனாவசியமான வார்த்தைகள் பேசக்கூடாது, மனதில் வஞ்சம் இருக்கக்கூடாது, அடுத்தவர்கள் மீது பொறாமை குணத்தை கொள்ளக்கூடாது, பேச்சில் சாந்தம் இருக்க வேண்டும். தினமும் குளித்து முடித்துவிட்டு ஓம் சரவண பவ என்று சொல்லி திருநீறு பூசி உங்களுடைய அன்றாட வேலைகளை துவங்குங்கள். உங்களுடைய விரதமும் துவங்கிவிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகனை கோவிலுக்கு சென்று பாருங்கள். வேலை இல்லாமல் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் முருகா முருகா என்று அவன் நாமத்தை சொல்லுங்கள். அவ்வளவுதான். தினமும் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்தாலே போதும். அவனுக்கு ஒரு பூ தினமும் முடிந்தால் வையுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு, இவ்வளவுதான் விரதம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனை நினைத்து நீங்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து வந்தால் வாழ்வில் இருக்கும் மீத நாட்களை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அந்த முருகப்பெருமானே உங்களோட வாழ்க்கையில் பயணிப்பார். உங்களுக்கு வரும் கஷ்ட நஷ்டங்கள் அவரே ஏற்றுக்கொள்வார். இப்போது பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்களில் என்ன செய்வது என்று. மாதவிடாய் நாட்களில் வழக்கம் போல முருகனை நினைத்து விரதம் இருக்கலாம்.
அசைவம் சாப்பிடக்கூடாது. எப்போதும் போல இருந்து கொள்ளுங்கள். பூஜை அறைக்கு செல்லக்கூடாது, அவ்வளவுதான். முருகனின் நாமத்தை உச்சரித்து விரதத்தை தொடருவதில் எந்த தடையும் இல்லை. நம்பிக்கை இருந்தால் இந்த வருட தைப்பூசத்திற்கு உங்களால் முடிந்தால் நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இருபத்தோரு நாள் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி கேட்கப்படாத வேண்டுதல்கள், நிறைவேறப்படாத பிரார்த்தனைகள், பலிக்காத ஆசைகள் அத்தனையும் ஏழு நாட்கள் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி முடிக்கும் பொழுது நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. ரொம்பவே எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அறுபடை வீடுகளில் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலில் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அல்லது பழங்கால முருகன் கோவில்களிலும் சக்தி வாய்ந்த முறையான திருப்பணி செய்யப்படும் கோவில்களிலும் இந்த பிரார்த்தனையை வேண்டி வையுங்கள். தீராத கடன் பிரச்சனைகள், தீராத பிணிகள், நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஏழு நாட்கள் மாவிளக்கை போட்டால் நிச்சயமாக குணமாகும். திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, தொழில் முன்னேற்றம், சொத்து தகராறுகள் என்று எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த பரிகாரத்துக்கு சிறந்த தீர்வாக அமையும். இந்த கலியுகத்தில் கண் கண்ட கடவுளாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்பியோர் யாரும் கைவிடுவது கிடையாது. ஒளி பொருந்திய மாசற்ற கந்தனுடைய சன்னதியை பார்த்து கைகூப்பி வழிபடுபவர்களுக்கு வழியெல்லாம் பறக்கும். உங்களுடைய மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறுவதுதான் அவருடைய முழு முதற் வேலையாக இருக்கும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஆசைகளில் ஒன்று நீண்ட காலமாக நிறைவேறாமலே தள்ளி சென்று கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை முருகப்பெருமானை நினைத்து வேண்டி இந்த ஒரு மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி வருவதன் மூலம் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்து மாவிளக்கை ஏற்றி வருகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து ஏழு நாட்கள் தவறாது இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். எனவே ஏழு நாட்கள் தொடர்ந்து கோவிலுக்கு செல்ல முடியுமா என்பதை திட்டமிட்டு அதன் பிறகு துவங்குங்கள். தேனும் தினையும் கலந்த மாவிளக்கு செய்ய வேண்டும். தினை மாவு கடைகள் வாங்கினாலும் சரி, அல்லது தினையை வாங்கி லேசாக வாணலியில் போட்டு வறுத்து ஆற வைத்து மாவாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாவுடன் தேவைக்கு ஏற்ப சுத்தமான தேனை சேர்க்க வேண்டும். பின்பு கெட்டியாக பிசைந்து விளக்கு போல் செய்து அதில் ஒற்றை திரி போட வேண்டும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். உங்களால் முடிந்தால் இதை நீங்கள் செய்ய முடியும் என்று நம்பினீர்கள் என்றால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன் அதிகம் மட்டுமின்றி நீங்கள் நடக்கவே நடக்காது என்று சிந்தித்து வைத்திருந்த ஒரு ஆசை கூட உங்களுக்கு அந்த முருகன் நிறைவேற்றி கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது நிறைய பேர் செஞ்சு அனுபவபூர்வமாக இது சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம். கண்டிப்பா நீங்களும் முழு முயற்சியோடு செய்து பாருங்க. முக்கியமா முருகனை நம்பி செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த நம்பிக்கை என்றைக்குமே தோற்று போகாது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.